Tube Tamil வணக்கம். வடகொரியாவிற்கு சென்ற ரஷ்ய அதிபரனுடைய 2 அமைச்சர்கள் மாநாட்டு மண்டபத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினால் வீசப்பட இருக்கின்ற புதிய குண்டு 230 மீட்டர் ஆரை அளவிலான பகுதியை முற்றாக தீப்பிழம்பமாகவும் பஸ்பமாகவும் ஆக்கிவிடப் போகின்றது. பரிசோதனை ஆரம்பித்து விட்டது. போரில் புதிய திருப்பம் என்ற செய்தி. இரண்டு முக்கிய செய்திகள் இடம்பெறுகின்றன. முதலாவது, ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் வடகொரியாவிற்கு சென்ற பொழுது அவருடன் 7 அமைச்சர்களும் கூடவே அவர்களுடைய பரிவாரங்களும் சென்றிருந்தார்கள். இவர்கள் வடகொரிய அமைச்சர்களுடன் சந்தித்து பேச்சுக்களை நடத்துவதற்கு ஏற்றவாறு தங்களுடைய பேச்சுவார்த்தை படிவங்கள், கணினிகள் சகிதம் அங்கு சென்று மாநாட்டு மண்டபத்தில் முன்னதாகவே உட்கார்ந்து கொண்டார்கள். இந்த இடத்தில் வடகொரிய அதிபர் வந்து சேரவில்லை. இவர்கள் தயாராகி தங்கள் தங்கள் பேர்கள் போடப்பட்டிருந்த இருக்கைகளில் இருக்க அங்கு வந்த வடகொரிய அதிகாரிகள் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போங்கள் என்று விரட்டி அடித்தார்கள். இதில் விரட்டி அடிக்கப்பட்ட ஒருவர் ரஷ்யாவினுடைய புகழ்பெற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ், இன்னொருவர் ரஷ்ய அதிபருக்கு அடுத்ததாக வரக்கூடிய முன்னணியில் இருக்கின்ற தலைவராகிய அன்ரஜ் பெலசோவ் படைத்துறை அமைச்சர். இந்த இருவரும் வெளியேற வேண்டி வந்தது. இவர்களோடு வந்த மற்ற அதிகாரிகளும் வெளியேற்றப்பட்டார்கள். வடகொரியாவும் ரஷ்யாவும் நட்பு நாடுகள் என்று அறிவித்தாலும் எதற்காக இப்படி செய்யப்பட்டது என்ற கேள்விக்கு அதிகாரிகள் பதில் தருகின்ற பொழுது, இந்த நாட்டில் ஒரு வழமை இருக்கின்றது. வடகொரிய அதிபர் மாநாட்டு மண்டபத்திற்கு தன்னுடைய விருந்தினரையும் அழைத்து வரும் வரை அந்த இடத்தில் முன்னதாக வந்து யாருமே இருத்தல் கூடாது என்பது இந்த நாட்டினுடைய மரபு. நீங்கள் இருந்தீர்களாக இருந்தால் அது எங்களுக்கு பெரும் பிரச்சனையாக வரும். அப்படி நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் வடகொரியாவினுடைய தொலைக்காட்சி ஆட்கள் இல்லாத மண்டபத்தை மட்டுமே காட்டிக் கொண்டிருக்கும். நீங்கள் வெளியேறிய பின்னர் தான் நேரடி ஒளிபரப்பு ஆரம்பமாகும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து அவர்கள் வெளியேறினார்கள். பின்னர் நேரடி ஒளிபரப்பில் வெறுமையான மண்டபம் காட்டப்பட்டது. அங்கே வடகொரிய அதிபரும் ரஷ்ய அதிபர் புட்டினும் நடந்து வருகின்ற காட்சி காண்பிக்கப்பட்டது. எனவே வடகொரியா தன்னுடைய வளமைகளை ரஷ்யாவுடனான உறவுகள் காரணமாக விட்டுக் கொடுப்பதற்கு அடியோடு தயாரில்லை என்பதை காட்டியிருக்கின்றது. இதனுடைய கருத்து சீனாவிற்கும் இதுதான் நிலை, ரஷ்யாவிற்கும் இதுதான் நிலை என்பதை வடகொரியா தன்னளவில் காட்டியிருக்கின்றது என்பது செய்தியாகும். வடகொரியாவுடன் இருக்கின்ற அதிகூடுதலான நட்பு காரணமாக இவர்கள் சென்றார்கள் என்பது இல்லை. ரஷ்ய அதிபரனுடைய வளமை மிக முக்கியமானது. நேரத்திற்கு எல்லோரும் வந்துவிட வேண்டும் என்பதில் அவர் கவனமாக இருப்பார். எனவே ஏறச் சொன்னால் எருதிற்கு கோபம், இறங்கச் சொன்னால் முடவனுக்கு கோபம் என்கின்ற நிலையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் படைத்துறை அமைச்சரும் மாட்டிக்கொண்டார்கள் அந்த இடத்தில். இந்த தகவல் இப்பொழுது கசிந்திருக்கின்றது. இரண்டாவதாக, வடகொரியாவிற்கும் தென்கொரியாவிற்கும் இடையே ரஷ்ய அதிபரனுடைய பயணத்தின் பின்னர் முறுகல் உச்சகட்டம் அடைந்திருக்கின்றது. வடகொரியாவினுடைய ராணுவத்தை சேர்ந்த ஒருவர் இரண்டு நாட்டு எல்லை பகுதியில் இருக்கின்ற 4 கிலோமீட்டர்கள் கொண்ட இராணுவ சூனிய பிரதேசத்தினால் ஓடி வந்த பொழுது தென்கொரிய இராணுவம் ஆகாயத்தில் துப்பாக்கி ஓட்டுகளை தீர்த்து அவரை விரட்டி இருக்கின்றது. இதை அமெரிக்கா வரவேற்றிருக்கின்றது. அதேவேளை வடகொரியாவிற்கும் தென்கொரியாவிற்கும் இருக்கின்ற சிக்கல் காரணமாக வடகொரியா இப்பொழுது புதிதான ஒரு சுவரை அமைக்க ஆரம்பித்திருக்கின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இருக்கின்ற எல்லை பகுதியில் 3 இடங்களில் இந்த சுவர் சுமார் 1 கிலோமீட்டர் நீளம் அளவினானது அமைக்கப்படுவதாக சட்டலைட் படங்கள் கூறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் முழுமையான கட்டிட வேலைகள் இன்னமும் ஆரம்பிக்கவில்லை. வடகொரியா தென்கொரியாவுடனான உறவில் புதிய நெருக்குவாரமான நிலைப்பாட்டை எடுத்திருப்பது இதனுடைய அடையாளமாக இருக்கின்றது. ரஷ்யா போர்க்களத்தில் FAB 3000 M54 என்கின்ற குண்டை வீச தயாராகிவிட்டதாக ஸ்டடி ஆஃப் வார் அமெரிக்காவிலிருந்து கூறியிருக்கின்றது. லுப்ஸ் கார்கிவ் பகுதியில் இதை வீசியும் பார்த்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது மிக மோசமான குண்டு. இதுவரை இல்லாத அளவிற்கு போரில் ஒரு புதிய சரித்திரம் போல இது வீசப்பட போகின்றது என்றும் பேரழிவுகளை உருவாக்குகின்ற குண்டு என்றும் கூறப்படுகின்றது. இது பகாசுர குண்டாக இருக்கின்றது. இதன் காரணத்தினால் தான் அமெரிக்கா மேலும் அதிநவீன ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்க ஆரம்பித்திருக்கின்றது என்றும் ஸ்டடி ஆஃப் போர் கூறுகின்றது. இந்த குண்டு சரியான இலக்கை தொடும் என்று கூற முடியாது. ஆயினும் இது விழுமாக இருந்தால் 230 மீட்டர் ஆறு அளவிற்கு வட்ட வடிவமாக இருக்கின்ற பகுதிகள் எல்லாம் சாம்பல் மேடாக மாறிவிடும். இதற்கு அருகில் இருக்கின்ற பகுதிகளின் கட்டிடங்களும் இனி பாவிக்க முடியாத அளவிற்கு கொலகொலத்து சரிந்துவிடும். அத்தனை பாரதூரமான குண்டை வீச தயாராகிவிட்டது ரஷ்யா. ஒரு கட்டிடத்தின் மீது விழுமாக இருந்தால் அது புகையாக மாறுகின்ற காட்சியே தெரிகின்றது. அருகில் இருக்கும் கட்டிடங்களினுடைய கதையும் முடிந்து விடுகின்றது. இந்த ஆபத்தான இடத்தை நோக்கி போர் நகர்ந்து விட்டதாக அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.